வணக்க நண்பர்களே, மீண்டும் ஒரு அறிவியக்க காணொலி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி. நான் kuna kaviyalagan. இந்த ஜேவிபியினுடைய புதிய அரசாங்கம் அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற போது அது தன்னுடைய அடிப்படை ஆன கட்சி கொள்கையின் படி நிற்குமா இல்லையா என்பதை பற்றி நேற்றைய காணொலியில் வந்து நாங்கள் பார்த்திருந்தோம். அதாவது ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அது இரண்டும் இணையும் போது அது ஒரு ஒரு கட்சி, ஒரு கொள்கையால் வளர்க்கப்பட்ட கட்சி ஒரு அதிகாரத்தில் அமருகின்ற போது அந்த அதிகார கதிரை கண்டு சொல்லி ஒரு கரெக்டர் இருக்குது, இந்த கட்சிக்கண்டு ஒரு கரெக்டர் இருக்குது. இந்த கதிரை வச்சிருக்கக்கூடிய கொள்கை ஒன்று இருக்கு. இலங்கையினுடைய அதிகார கதிரை எந்த வகையான கொள்கையை வச்சிருக்க முடியும்? அப்ப அந்த கதிரை என்றது ஒரு கேரக்டர். ஆனா ஒரு கட்சி என்றது இன்னொரு கேரக்டர். இந்த கட்சிக்கு ஒரு பொலிசி இருக்குது. ஆனா இலங்கையினுடைய இலங்கையினுடைய அந்த அதிகார கதிரை வச்சிருக்கக்கூடிய ஒரு பொலிசி ஒன்று இருக்குது, ஒரு லிமிடேஷன் இருக்கு, ஒரு பவுண்டரி இருக்கு. ஆனா ரெண்டும் சேரும் போது ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் ஒரு இசைவான ஒரு புள்ளியை வந்து கண்டுபிடிக்க வேணும். ஒன்றில் கதிரை கண்டுபிடிக்கணும், இல்லை கட்சி கண்டுபிடிக்கணும். கதிரை கண்டுபிடிக்கணும்ன்றனுடைய அர்த்தம் என்ன? இலங்கையினுடைய பியூரோக்ரஸி கண்டுபிடிக்கணும். அதாவது இலங்கையினுடைய நிர்வாக அமைப்பு, இலங்கையினுடைய அரச யந்திரம் இந்த கட்சியினுடைய கொள்கையோட அப்படி இசைவாக்கம் அடைஞ்சு இதை வழிபடுத்துறது என்று அவர்கள் கண்டுபிடிக்கணும். இல்லை என்றால் கட்சி கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டுல ஒன்று கண்டுபிடிக்காட்டிக்கு, இந்த ரெண்டுக்கும் இசைகிறதுக்கான ஒரு புள்ளி இல்லாட்டிக்கு இந்த கதிரையில இவர் அம அமர முடியாது, அல்லது அந்த கதிரை இருக்க முடியாது. கதிரை இருக்க முடியாதுன்ற மீன்ஸ் இலங்கையினுடைய இறமை அல்லது இலங்கையினுடைய ஆட்சி, இலங்கை இலங்கை என்ற அரசு இருக்க முடியாமல் போயிடும், அதனுடைய இறமை இருக்க முடியாமல் போயிடும். அப்போ இந்த இறமை தான் அடிப்படையிலே முக்கியமான. எனவே கட்சி தான் வந்த கட்சி தான் கவுண்டு போகும், ஆட்சி அதை இறங்க வேண்டி வந்துடும், இல்லாட்டி இலங்கைக்கு ஆபத்தாயிரும். அப்ப இரண்டும் இணையும் போது ஒரு இசைவான ஒரு புள்ளி உருவாகின்ற போது உங்களுக்கு தெரியும் ரெண்டு கரெக்டரும் இல்லாம போகும். அப்ப ரெண்டு கரெக்டரும் இல்லாம போனா ஒரு புதிய கரெக்டராக ஒன்று உருவாகும். அந்த கரெக்டர் தான் என்னவாக இருக்க போகுதுன்றதான் எங்களுக்கு முக்கியம். அப்ப இந்த புதிய ஒரு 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 பாத்திரம் இலங்கையில உருவாகின்ற போது அது யார் பக்கமாக இருக்கும்? இந்தியா பக்கமா சீனா பக்கமான்றது தான் பொதுவாக தமிழ்நாட்டிலும் சரி, இலங்கையிலும் சரி, இந்திய பரப்பிலையும் சரி, அல்லது அறியப்படுற ஆர்வம் மிகுந்த விஷயமாக பொதுமக்கள் பரப்பிலே இருக்கு. ராஜதந்திர உலகில் வேறு ஒன்று இருக்கு, அது வேறு. ஆனா பொதுமக்கள் பரப்பிலே அதுதான் ஆர்வமிக்க ஒரு விஷயமாக இருக்குது. ஏனென்றால் இந்த ஜேவிபி அடிப்படையில் இந்திய எதிர்ப்புவாதத்தால உருவாகினது, அல்ல இந்திய எதிர்ப்புவாதத்தை கையில் எடுத்ததனால இந்திய இராணுவ காலத்தில் அதிக வளர்ச்சியையும் எழுச்சியையும் பெற முடிந்ததுன்றது ஒன்று ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அதை இலங்கையினுடைய மக்களை இந்தியாவுக்கு எதிராக திருப்பி சிங்கள மக்களுடைய கூட்டு மனதில் இந்திய எதிர்ப்புவாதத்தை நவீன காலத்தில் நிலை ஒன்ற பண்ணது ஜேவிபி. இதை இந்தியா மறந்துடாது.
அதனுடைய விளைவு தாக்கம் இன்றைய வரைக்கும் இருக்கு. அப்ப இது ஒரு விஷயமாக இருக்கு, அதனுடைய எழுச்சி அதில் தான் இருந்தது. ஆனால் இப்ப ஜேவிபியினுடைய மூன்றாவது எழுச்சி, ஜனநாயக வழியில நடந்த எழுச்சியை நீங்க பார்த்தோம் என்றால், இந்த மூன்றாவது எழுச்சியை நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த அடிப்படையில் ஒரு மாற்றம் இல்லாத ஒரு விடயமாக இருக்கு. அதாவது கோத்தபாயா அரசாங்கம், மஹிந்த அரசாங்கம் வெற்றிவாதத்தால் வாக்குகளால் தன்னை கட்டி அமைச்சு கொண்ட அரசாங்கம். சுதந்திர கட்சியை எரிஞ்சு போட்டு வெளியில வந்து பெரமுனான்ற ஒரு புதிய கட்சியை ஆரம்பிச்சும் கூட, புதிய சின்னத்தை ஆரம்பிச்சும் கூட மாபெரும் வெற்றியை அடைஞ்ச கட்சி அது. அப்ப அந்த கட்சியினுடைய அடிப்படையான விஷயம் இனவாதம் தான். ஆனா ஜேவிபி இனவாதம் பேசல. ஆனால் இந்த கட்சி பெரமுன கட்சியினுடைய அடிப்படையான கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அடிப்படையாக வச்சிருந்த விஷயம் இனவாதம் தான். அவர்களுடைய கோஷம் வந்து இனவாத கோஷமாகத்தான் இருந்தது. அந்த குண்டுவெடிப்பு, குண்டுவெடிப்பு உருவாகின இலங்கை பாதுகாப்பில்லை என்ற ஒரு முயற்சி, ஒரு ஒரு பதட்டத்தை உருவாக்கி அதனால சிங்கள தீவிரவாத மனதை வந்து கூட்டி அள்ளினவை. போதாதுக்கு புதிய தீவிரவாத மனங்கள் மனங்களை உருவாக்கினது. அதை எல்லாத்தையும் கூட்டி கட்டினதால வெல்ல முடிஞ்சது. ஆனால் அந்த வெற்றி சர்வதேச அரசியலினுடைய விளைவாக தோல்வியை தழுவிச்சது. நல்லா கவனிங்க. அது உள்நாட்டு விவகாரமாக இருந்தாலும் நாங்கள் இந்த அறிவு இயக்கத்தில் அது அது ஒரு சட்டிலாக, அது ஒரு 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 உள்நாட்டு விடயமாக மட்டும் பார்க்கறது இல்லைன்னு, அதனுடைய பரிமாணங்கள் பற்றி தான் பார்க்குறோம். அப்ப இந்த இந்த அடிப்படையை நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. இது எங்களுடைய இந்த காணொலியை பின்பற்றி வாரது வந்து ஒப்பீனியன் மேக்கர்ஸ் தான். ஊடகவியலாளர்கள், அரசியலில் ஈடுபடுற ஆட்கள், அரசியல் அமைப்பு சார்ந்து இயங்குகிற ஆட்கள் தான் இதை பார்க்கறது. இதான் ஒரு ஒப்பீனியன் மேக்கர்ஸுக்குரிய தளமாக தான் இதை நாங்கள் வச்சிருக்கிறோம். இங்கே எண்ணிக்கையில் முக்கியம். அப்போ இதனுடைய ஆழமான விடயங்கள்லாம் நீங்கள் பார்க்கப்பட வேணும். அப்போ இதில் அடிப்படையாக இருக்கிற சரக்கு என்னென்றால், இந்த ரெண்டு கேரக்டரும் உருவாகும் போது ஏற்படுற விளைவு எப்படியாக இருக்கும் என்றதுக்கு ஜேவிபி ஆட்சியை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு உருவாகினது இந்த சிங்கள தீவிரவாத மனம் கொண்ட மக்களுடைய வாக்கு கோட்டபாயா மகிந்த அணியிட்டே இருந்து இவர்கள்ட்ட கைமாறினதுதான். அப்ப தளம் அதுதான். இதை பற்றி வேறு பலரும் பேசியிருக்கணும். அதாவது இந்த வாக்கு தான் அங்கே போயிருக்கின்றது, அதுல பொய் இல்லை. அதுக்காக நாங்கள் ஜேவிபியை எதிர்கொள்ள வேண்டியில்லை. வடிவா கவனிங்க.
இந்த இது மா இது மாறினதுக்காக ஒரு எதிர்ப்பலையை கொண்டு அதை எதிர்க்க வேணும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் நாங்கள் அடிப்படையாக புரிஞ்சிருக்க வேணும், சிங்கள தீவிரவாத மனம் கொண்ட அந்த வாக்குத்தான் இங்கால மாறி இருக்கு. ஏன்னா சஜித்துடைய வாக்கு சஜித்திட்ட தான் இருக்கு, அது மாறி இல்லை. அதுக்கு போட்ட மக்கள்ல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு புறக்கணிக்கத்தக்க அசைவுகளை தவிர மற்றபடி அடிப்படையான எந்த மாற்றமும் நிகழ இல்லை. அப்ப அந்த வாக்கு ஏன் இங்க மாறினால், தாங்கள் தெரிவு செய்த தலைவர் மீது ஏற்பட்ட கோபம். அவர்களுடைய தலைவர்கள் மகிந்த அணிதான், ஆனால் அவர்கள் மீது ஒரு மக்களுக்கு ஒரு தீரா கோபம். என்ன கோபம் என்றால் தங்களோட வயிற்றுல அடி விழுந்தது, தங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு ஏற்பட்ட முடக்கம், தங்களுடைய பிள்ளைகளோட வயி வயிறு பசிக்க வலிக்கிட்டது. அதனால தான் தலைவர்கள் மீது கோபம் வந்தது. அந்த கோபம் பல மடங்காகிறதுக்கு அடிப்படையாக வந்தது என்றால் அவர்களுடைய ஊழல். எங்களுடைய பிள்ளைகள் பசித்திருக்கிறதுக்கு காரணம் இந்த நாட்டு நாட்டிற்கு நாட்டுக்குரிய செல்வத்தை வந்து அவர்கள் கொள்ளையடிச்சு கொண்டு போட்டணும். அந்த கொள்ளையடித்த பணத்தை வந்து வெளிநாடுகளில் முதலீடு செய்திருக்கணும். அப்ப இந்த மகிந்த அணி அந்த அதனுடைய குடும்ப அரசியல் இலங்கையை கொள்ளையடிச்சு வெளிநாட்டில் பணத்தை கொண்டு போய் சேர்த்ததால எங்களுடைய பிள்ளைகளுடைய வயிறு பசித்திருக்கின்ற அவர்களுக்கு தங்களுடைய சொந்த தலைவரின் மீது ஏற்பட்ட கோபம். அதாவது அவர்கள் அதை துரோகமாக பார்த்தனர், எதிரியாக அல்ல. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. தங்களுடைய தலைமை தங்களுக்கு துரோகம் இழைச்சி விட்டதாக அவர் பார்த்தனர். அவர்களுக்கு அடி அரசியலுடைய அடிப்படைகள் தெரியணும்ன்றது இல்லை. இந்த விஷயத்தை தான் கேபிட்டலைஸ் பண்ணிச்சது ஜேவிபி. இதுக்கும் ஒரு உலக புறநிலை இருக்கு, அது நாங்கள் பேசுவோம் தனியாக, இது எப்படி வந்தது என்று. அப்ப அதை சரியாக கேபிட்டலைஸ் பண்றதுக்கு ஒரு அணி முதல்ல முயற்சி செய்து அது ஒரு காத்திரமான அணியாக இருந்து நாங்கள் முந்தி பேசினாங்க, யாருக்கும் நினைவு இருக்கலாம். அது வி விமல் வீரவன்ச அவரோட சேர்ந்த அணி உண்டு, அதாவது ஜேவிபியிலேருந்து பிரிஞ்சவர் அவர். அப்போ அந்த அணி ஒன்று இதை கேபிட்டலைஸ் பண்றதுக்கான முன்முயற்சி எடுத்தது. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகல. ஏனென்றால் அவர்களுக்கு அந்த சர்வதேச ஆதரவு கிடைக்கல, சர்வதேச அரசியலினுடைய பின்புலம் அவர்களுக்கு இல்லாமல் போயிட்டு, அல்லது அவர்கள் ஒரு கரெக்டராக யூஸ் பண்றதுக்கான அமைப்பு இல்லாமல் போயிட்டு. ஆனால் முதல்ல முயற்சி எடுத்தது உண்மையில அவர்கள் தான். அது ஒரு அணி உண்டு. அப்போ அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் முடியல. ஆனால் ஜேவிபி அந்த விஷயத்தை கேபிட்டலைஸ் பண்ணிச்சுது தன்னுடைய அரசியலுக்கு. அப்ப அப்படி பண்ணியதால தான் இந்த மக்கள் தங்கள் தலைவர்கள் தங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்ற அந்த மனம் கொண்ட அந்த மக்கள்கள் புதிய ஒருவரை தேடினார்கள். அப்ப அவர்களால திருப்பி அங்க போக முடியாது.
இவங்க தங்களுடைய எதிர்முகாமுக்கு போக முடியாது. லிபரலான ஐடியா கொண்ட சஜித்திட்டு அந்த மக்கள் போக முடியாது. ஏன்னா அவர்கள் அடிப்படையில் சிங்கள தீவிரவாத எண்ணம் கொண்ட மக்கள். எனவே இந்த தீவிரவாத மனம் வந்து ஒரு புதிய தலைவரை தேடிச்சு, அதுதான் ஜேவிபி. அப்ப ஜேவிபிட்ட அடிப்படையான சில நம்பிக்கைகள் அவர்களுக்கு இருக்குது, அவர்கள் இதை விட்டு கொடுத்துட மாட்டார்கள் என்று. அப்ப அந்த பயம் இல்லை. அப்ப இப்படியான ஜேவிபி எப்படியான கொள்கையை வந்து எடுக்கும், இந்த அந்த அதாவது அதிகாரத்தை கைப்பற்றின உடனே ஒரு கட்சி அந்த அதிகாரத்தை கைப்பற்றின உடனே முதல்ல அந்த கட்சியினுடைய தலையாய வேலை அந்த அதிகாரத்தை காப்பாற்றுறது தான். என்றது ஒரு மிராக்களாக நடந்திருக்குன்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த மிராக்கள் ஏற்கனவே சிங்கள மக்கள் தாங்கள் கொண்டிருந்த தலைவரை கைவிட்டு இங்கால வந்ததுனால நிகழ்ந்தது. எனவே அந்த தலைவர்கிட்ட திரும்பி போகாமல் இருக்கிறது, அவருடைய சொந்த தலைவர்கிட்ட போகாமல் இருக்கிறது, அவர்கள் மீது ஏற்பட்ட கோபம் தணியாமல் இருக்கிறதுக்கு இவர்கள் பார்த்துக் கொள்ளணும். என் அடிப்படையில் அது அந்த வாக்கு வங்கி அவர்களுடையது. எனவே அது அங்கே போகாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக் கொள்ளணும். அந்த மக்கள் தீவிரமான மனம் கொண்டவர்கள் என்று பார்த்துக் கொள்ளணும். இதை பார்த்து கொள்றேன்னு சொன்னால் இந்த அதிகாரத்தில் இந்த கதிரையில் ஏறும்போது அந்த கதிரையை தக்க வைக்கிறதுக்கான முயற்சி தான் முதல் முயற்சி. அந்த கதிரையை தக்க வைக்கணும் என்றால் முதல்ல பியூரோக்ரஸியை, இந்த அரச நிர்வாகத்தை தங்கள் வசப்படுத்த வேணும். இது ஏவிபி முதல் முறையாக ஆட்சியில் ஏறுது. அப்ப இலங்கையில பாரம்பரிய கட்சிகள் உருவாக்கி வச்சிருக்கின்ற தங்களுக்கு வசதியான பியூரோக்ரஸி தான் இலங்கையில இருக்குது. அந்த நிர்வாக அரசு இயந்திரம் தான் இருக்குது. அப்ப அந்த அரசு இயந்திரத்தை முதல்ல மாற்றணும். இது உள்நாட்டு சார்ந்த தேவை. ஆனா வெளிநாடு சார்ந்த தேவை, அதாவது சர்வதேச கொள்கை சார்ந்த தேவைக்கு வேறொரு விஷயம் இருக்குது. கட்சி நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறது அதுதான், ஃபாரின் பாலிசி பற்றி. உள்நாட்டு விவாக அரச நிர்வாகம் பற்றி இன்னொரு முறை பார்க்கலாம். ஃபாரின் பாலிசியை கை கொள்ளும் போது இந்த கதிரைக்குரிய மாதிரியான ஒரு ஃபாரின் பாலிசியை தான் வைக்க வச்சிருக்க முடியுமே தவிர கட்சிக்குரிய மாதிரியான ஃபாரின் பாலிசியை வச்சிருக்க முடியாது. வச்சிருந்தா கதிரையில் இருக்க முடியாது. அப்ப அது இந்தியா பக்கமா சீனா பக்கமான்ற ஒரு கேள்வியை எழுப்புகின்ற போது அது ரெண்டாயும் இருக்க முடியாது. முக்கியமாக சீனாவாக இருக்க முடியாது. எல்லாரும் சீனாவாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். அப்படி இல்லை, சீனாவாக இருக்க முடியாது. ஏன் சீனாவாக இருக்க முடியாது என்றால் அடிப்படையான இந்திய பயம் ஜேவிபி மீது இருக்கிறது வந்து இடதுசாரி கட்சி, இந்திய எதிர்ப்புவாதம், ஆகவே அவர்கள் சீனாவின் பக்கம் போவார்கள் என்றதுதான். ஆனால் இந்த பயத்தை வந்து நீக்க வேண்டிய நீக்க வேண்டியதில் இருந்துதான் அதிகாரத்தை காப்பாற்றுறதுக்கான முதல் படியில் ஏற முடியும் ஜேவிபி. எனவே இந்த கூட்டு மனதனுடைய பயத்தை நீக்கிறதிலிருந்து தான் ஜேவிபி தன்னுடைய அதிகாரத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கான முதலாம் படியில் ஏற முடியும். அப்ப சீனாவின் பக்கமாக ஒரு ராஜதந்திர கொள்கையை, ஒரு பொலிசியை வகுத்திட முடியாது. இப்ப விஷயத்துக்கு, ஆழமான விஷயத்துக்கு வருவோம். இவர்கள் வகுத்திட முடியாது என்றதனால தான் இவர்கள் கதிரைக்கு கொண்டு வரப்பட்டார்கள்.
நல்லா கவனிங்க. இந்த வகுத்திர சீனாவுக்கு எதிராக, சீனாவுக்கு சார்பாக ஒரு கொள்கையை வகுத்திட முடியாது என்ற காரணம் அடிப்படையாக இந்த ராஜதந்திர அமைப்பில் இருக்கிறதுனால தான் இவர்கள் பதவிக்கு வர முடிஞ்சது. இந்தியாவை மீறி ஒரு ஸ்டெப் வைக்க முடியாது. ஏன்னா இங்கே ஒரு கொழுவு இருக்கு, இங்கே ஒரு கயிறு இருக்கு, இங்கே இல்லை இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஒன்று இருக்குது. அப்போ அதை மீறி போனால் அது கவுண்டரும். எனவே சீனாவிடம் போக முடியாத அந்த ஜேவிபி அப்ப இந்தியாவோட பணியுமா என்ற கேள்விதான் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. அப்படி இல்லை, அது இந்தியாவிட்ட போய் பணியுமன்றது இல்லை, இந்திய சார்பு கொள்கையை வச்சிருக்க இல்லை. மாறாக அது மேற்குலகம் சார்பான ஒரு கொள்கையை வச்சிருக்கு. விஷயம் சிம்பிள். அதாவது சீனாவுக்கான சீனா சார்பு கொள்கையை வச்சிருக்க முடியாத, வெளிப்படையாக வச்சிருக்க முடியாத ஒரு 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 அரசு அதுக்காக தாங்களுடைய அடிப்படை பொலிசியாக இருக்கிற தங்களுடைய ஆபத்தாக நினைக்கிற இந்தியா சார்பாக வைத்திருக்கிறதை விடவும் மூன்றாம் நபராகவும் உலக சக்தியாகவும் இருக்கின்ற இந்த மேற்குலகு அணியோட நின்று கொண்டால் இந்த பேலன்ஸை பேணலாம். இதுதான் ஹரிணி சொல்கின்ற பல்முன உலகனுடைய இல பல்முன உலகிலே இலங்கை எப்படி பொசிஷன் பண்றதுன்ற இன்றைய பிரதமர் முன்னாள் சொன்ன. அப்ப அதை பொசிஷன் பண்றன்றனுடைய விஷயம் இதுதான். அப்ப இது மேற்குலகு சார்பாகத்தான் இருக்கும், அல்லது மேற்குலகனுடைய மீற முடியாத மாதிரிதான் இருக்கும். ஏன்னா இது ஒரு கேரக்டராக அப்படித்தான் பிஹேவ் பண்ண முடியும், அதுக்கு அப்பால முடியாது. அப்ப அதுதான் இவர்களுக்கு கிடைச்ச வாய்ப்பும். இவர் இந்த கேரக்டர் இப்படி தான் பிஹேவ் பண்ணுமன்றதுனால தான் சர்வதேச சக்திகள் இவர்களுக்கான ஆதரவை வழங்குச்சு. அப்ப நாங்கள் இங்க யோசிச்சு கொண்டிருக்கிறோம் சீனா சார்பா இந்தியா சார்பான்னு யோசிச்சு கொண்டிருக்கும் போது ராஜதந்திர உலகில வந்து இதனுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து வேறு விதமாக இருக்கு. அது மேற்குலக அணியின் சார்பு நிலையில் இருக்கு. மட்டுமில்லை, இலங்கையினுடைய பொருளாதாரம் மேற்குலகோட பின்னி கட்டப்பட்டிருக்கு. இன்னொரு வகையில் சொன்னால் ஐஎம்எஃபோட பின்னி கட்டப்பட்டிருக்கண்டால் ஐஎம்எஃப்னுடைய அதனுடைய கண்ட்ரோல் வந்து வெஸ்டர்ன் கையிலே இருக்குது. அப்ப ஐஎம்எஃப் மீறினால் இலங்கை அவுட். இலங்கை அவுட்ன்ற விட இந்த அதிக ஆட்சி அதிகாரம் அவுட். கோத்தபாயாவுக்கு நடந்ததை விடவும் மோசமாக நடந்துடும். அப்ப ஆனானப்பட்ட கோத்தபாயா இலங்கையினுடைய பியூரோக்ரஸியை, இலங்கையினுடைய அரச யந்திரத்தை மிக பலமாக தங்களுக்கு சார்பாக அமைத்தவர்கள், இலங்கையினுடைய அரசாங்கத்தை தங்களுக்கு சார்பாக அமைத்தவர்கள், இன்னும் சொன்னால் தங்களுடைய குடும்ப வட்டத்துக்குள்ளேயே மொத்தமாக அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தை வச்சிருந்தவர்கள், தங்களுடைய விசுவாசிகளால் பாராளுமன்றத்தை நிறைத்தவர்கள், தங்களுடைய விசுவாசிகளால் அரச யந்திரத்தை கட்டியமைச்சவர்கள், அவர்களையே தூக்கி எறிய ஓடவிட முடியும் என்றால் ஜேவிபியினுடைய நிலைமை என்ன ஆகும்?
எனவே ஜேவிபியால் அந்த வரம்பை கடக்க முடியாதுன்றதை நினைங்க. அப்ப இந்த கடக்க முடியாத ஒரு கரெக்டராக கரெக்டரை கொண்டு வந்து இருத்துற இருத்துறதுல தான் அவருடைய வெற்றி இருந்தது. இதை பற்றி நாங்கள் இன்னொரு சந்திப்பில் பார்ப்போம். நின்று போவோம், நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அப்போ இன்னொரு விஷயத்தில் அதை ஒரு விள விளக்கமாக பார்ப்போம். ஆனால் இன்றையான அடிப்படையில் நாங்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேண்டியது இந்தியாவா சீனாவான்றது என்றது விஷயம் இல்லை. ஆனால் இதுக்கு அப்பால மேற்குலகனுடைய உலக உறவுக்கு உலக உறவை முறிச்சிடா முறிச்சிடாதபடிதான் ஜேவிபியினுடைய பிரதான கொள்கை அமையும். அதனுடைய பக்க கொள்கையாகத்தான் இந்தியாவை சமாதானப்படுத்துறது, இந்தியாவை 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 மனம் முறியாமல் பண்ணுகின்ற ஒரு பேலன்ஸை பேணுறதுக்கான முயற்சிகள் அவர்கள் வச்சிருப்பார்கள். அதுபோல சீனாவுடனான உறவை நீண்டகால நோக்கில கட்டி வளர்க்கறதுக்கான அடிப்படைகளை அவர்கள் போடுவார். இப்போ ஒன்றும் செஞ்சிட மாட்டார். அப்ப சீனான்றது ஒரு நீண்ட கால நோக்கில வளர்க்கறதுக்கான அடிப்படை, தங்களோட கட்சிக்கும் சீனாவுக்குமான உறவை வளர்க்கறதுக்கான முகாந்திரத்தை அமைப்பார்கள். இந்தியாவோடு ஒரு முகம் முறிக்காத அதில் ஒரு சமாதானமான போக்கை கடைப்பிடிக்க முயற்சிப்பார்கள். ஆனால் அடிப்படையில் மேற்குலகனுடைய வெளியுறவு கொள்கையை தவிர்த்திட முடியாத ஒரு பாத்திரத்தை தான் இவர்களாக வகிக்க முடியும். இதுதான் அரசியல் ராஜதந்திரத்தின் மெய். நல்லது நேயர்களே, இந்த அடிப்படைகளை இந்த அறிவியக்கத்தில் இருக்கிறார்கள் உங்களோட நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கோ. நாங்கள் தொடர்ந்து பேச வேண்டி இருக்குது. ஏனென்றால் இது ஒரு முக்கியமான கட்டம், இலங்கையில் மாற்றம் நிகழ்ந்து வரக்கூடிய கட்டம். இந்த கட்டத்தில் இந்த அரசாங்கம் நான் சொன்னது போல ஒரு கரெக்டராக மாறும்போது அது tamil மக்களுக்கு நல்விளைவை தரும். அந்த நல்விளைவை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்கான அடிப்படைகளை நாங்களும் உருவாக்க வேணும். அந்த அதற்கான முகாந்திரங்களை நாங்களும் ஏற்படுத்தி கொள்ள வேணும். அது நடக்கும் என்று நம்புவோம். நல்லது. மாற்றத்துக்கான சக்தியாக நீங்களும் இருக்கலாம்.